வணக்கம். மக்கள் குரல் ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரல் முப்பத்தி ஆறு. நோர்வே அன்னை பூபதி Rommen வளாகத்தின் தற்போதைய அசாதாரண நிலைமைகள் தொடர்பிலும் பெற்றோர் குழுவின் செயற்பாடுகள் மற்றும் பெற்றோர் குழுவில் தற்போது ஏற்படுத்தப்பட்டுள்ள மாற்றங்கள், அதன் விரிவாக்கம் உள்ளிட்ட விடயங்களை கலந்துரையாடும் பொதுமக்கள் சந்திப்பு ஐந்து ஆறு இருபத்தி நான்கு அன்று ஏஞ்சல் பாரடைஸ் மண்டபத்திலே நடைபெற்றது. ஆர்வமுள்ள பல பெற்றோர் அங்கத்தவர்கள் மற்றும் ஆர்வலர்கள் கலந்து கொண்டிருந்த இந்த சந்திப்பில் பல்வேறு விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. இருபத்தி ஏழு நான்கு இருபத்தி நான்கு சனிக்கிழமையன்று நடைபெறுமென Rommen வளாகத்தால் அறிவிக்கப்பட்டிருந்த ஆண்டுக்கூட்டம் முதல் நாள் நிறுத்தப்பட்டதிலிருந்து இன்று வரையான நிலைமைகளை பெற்றோர் செயற்பாட்டுக்குழு சபையோருக்கு விளக்கிக் கூறியது. குறிப்பாக பெற்றோரின் சார்பில் அமர்த்தப்பட்டிருந்த சட்டவாளர் தமக்கு தருவதாக கூறிய பதில் கிடைக்கப்பெறவில்லை என்ற காரணத்தினால் ஆண்டு கூட்டத்தை நிறுத்துவதாக வளாகப் பொறுப்பாளரால் இருபத்தி ஆறு நான்கு இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று எழுத்து மூலம் பெற்றோர் அங்கத்தவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தமை தொடர்பில் உள்ள குழப்பங்கள் தொடர்பாக சபையோருக்கு விரிவான விளக்கங்கள் அளிக்கப்பட்டன. அதாவது சட்டவாளரின் சட்ட ஆலோசனைகள் தொடர்பான விடயங்களை மறு முடிவு எடுக்கப்படும் வரை உறங்கு நிலையில் வைப்பதென பெற்றோர் குழுவால் முடிவெடுக்கப்பட்டிருந்த நிலையில் இருபத்தி ஐந்து மூன்று இருபத்தி நான்கு அன்றிலிருந்து அது நடைமுறைக்கு வருமென சட்டவாளருக்கு அறிவிக்கும்படி சட்டவாளரோடு தொடர்பிலிருந்த பெற்றோர் பிரதிநிதிக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்த நிலையில் பெற்றோரின் சட்டவாளர் பெற்றோர் சார்பில் Rommen நிர்வாகத்திற்கு பதில் தருவதாக வளாக பொறுப்பாளர் அறிவித்தது முரணாக இருக்கின்றமையும், பிரதானமாக இது விடயம் தொடர்பில் சட்டவாளரோ அல்லது அவரோடு தொடர்பிலிருந்த பெற்றோர் பிரதிநிதியோ பெற்றோர் குழுவினருக்கு எதையும் தெரிவித்திருக்காதமையும் சபையோருக்கு விளக்கி கூறப்பட்டது. இருபத்தி ஐந்து ஐந்து இருபத்தி நான்கு அன்று விளையாட்டு நிகழ்வு பற்றி கலந்துரையாடவென வளாகத்தினால் கூட்டப்பட்ட பெற்றோர் தகவல் கூட்டத்தில் ஆண்டு கூட்டத்தை நிறுத்தியமைக்கான காரணத்தை வளாக பொறுப்பாளரிடம் பெற்றோர் வினவிய போது, ஐந்து ஒன்று இருபத்தி நான்கு அன்று பெற்றோரால் தெரிவு செய்யப்பட்ட புதிய நிர்வாகத்தை பதிவு செய்ய இயலாது என அரச பதிவகம் எடுத்த நிலைப்பாட்டை மீள் பரிசீலனை செய்யுமாறு பெற்றோர் சார்பில் விண்ணப்பம் செய்யப்பட்டதாலும், பெற்றோர் அங்கத்தவர்களுக்கான வழிகாட்டல்களை பெற்றோர் குழு தொடர்ந்து செய்து வருவதாலும், ஆண்டுக்கூட்டம் நடைபெறுவதற்கு முதல் நாள் பெற்றோர் பிரதிநிதி பெற்றோரின் சட்டவாளரை சென்று சந்தித்திருந்ததாலும் ஆண்டுக்கூட்டம் நிறுத்தப்பட்டதாக வளாகப் பொறுப்பாளர் பதிலளித்திருந்தார். இதனை அக்கூட்டத்தில் சமூகமளித்திருந்த குறித்த பெற்றோர் பிரதிநிதி மறுதளித்திருக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தவிரவும் முன்னதாக ஆண்டுக்கூட்டம் நிறுத்தப்படுகிறது என வளாகப் பொறுப்பாளர் அறிவித்த அதே தினத்தில் வளாகத்தில் பெற்றோரை கூட்டி பேசிய குறித்த பெற்றோர் பிரதிநிதி அன்றைய தினம் மதியம், அதாவது ஆண்டுக்கூட்டம் நிறுத்தப்படுவதாக வளாகப் பொறுப்பாளரின் அறிவித்தல் வெளிவருவதற்கு ஒரு சில மணி நேரத்திற்கு முன்பாக பெற்றோரின் சட்டவாளரை தான் சந்தித்ததாகவும், பெற்றோர் குழுவின் ஒப்புதல் இல்லாமலும் பெற்றோர் குழுவுக்கு முறைப்படி அறிவிக்காமலும் சட்டவாளரை சந்தித்தமை தனது சொந்த முடிவு என்றும் அங்கு கூடியிருந்த பெற்றோர் அங்கத்தவர்கள் முன்னிலையில் ஒப்புக்கொண்டிருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. ஆண்டுக்கூட்டம் நிறுத்தப்பட்டமைக்கு பெற்றோரின் சட்டவாளரின் பதில் கிடைக்காமையே காரணமென எழுத்து மூலம் அறிக்கை வெளியிட்டிருந்த வளாகப் பொறுப்பாளர் பின்னதாக மேற்கூறிய மூன்று காரணங்களையும் கூறி ஆண்டுக்கூட்டம் நிறுத்தப்பட்டமைக்கு அவையே காரணமெனவும் முரண்பாடாக கூறியிருந்த நிலையில் ஆண்டுக்கூட்டத்தை எப்பாடுபட்டாவது நிறுத்திவிடுவதற்காக சட்டவாளரை காரணங்காட்டி அறிக்கை விட்டுவிட்டு பின்னதாக தனக்கு தேவையான காரணங்களை வளாகப் பொறுப்பாளர் தேடிப்பிடித்து கூறியமை சபையோருக்கு தெளிவாக விளக்கிக் கூறப்பட்டது. எது எவ்வாறாயினும் மேற்கூறப்பட்ட எக்காரணங்களும் ஆண்டுக்கூட்டத்தை நிறுத்துவதற்கு நியாயமான காரணங்களாக இல்லை என்பது கவனிக்கத்தக்கது. ஆண்டுக்கூட்டம் நடந்திருந்தால் தற்போதைய நிர்வாகத்தின் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு நிர்வாகம் பொறுப்பிலிருந்து விலகும் சூழ்நிலை இருந்தமையினால் தமது பதவிகளை தக்க வைக்கும் பொருட்டு பெருமானமில்லாத காரணங்களை நிர்வாகம் புதிது புதிதாக கண்டுபிடித்து பரப்பி வருகின்றமையை சபையோர் புரிந்து கொண்டனர். ஆண்டுக்கூட்டம் முறைப்படி நடைபெற்று அதில் கலந்து கொள்ளும் பெற்றோர் அங்கத்தவர்களின் முடிவின்படி புதிய நிர்வாகம் ஒன்று தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்குமானால் அரச பதிவகத்தில் நிலுவையிலுள்ள நிர்வாகப் பதிவு உட்பட Rommen வளாகத்தைச் சூழ்ந்திருக்கும் தற்போதைய அனைத்து அசாதாரண சூழ்நிலைகளும் நீங்கி சுமூகநிலை ஏற்பட்டிருக்கும் என்பதே உண்மை.
எனினும் இதனை விரும்பாத நிர்வாகம் தனது பதவி நிலைகளை இழக்க விரும்பாமல் ஆண்டுக்கூட்டத்தை நடத்தாமல் இழுத்தடிப்பது ஜனநாயக விழுமியங்களை மீறும் செயலாகும். ஆண்டுக்கூட்டத்தை நடத்தாமல் நிர்வாகம் இழுத்தடிப்பு செய்வதில் Rommen வளாகம் மற்றும் அன்னை தலைமை நிர்வாகம் ஆகியவற்றுக்கு இருக்கக்கூடிய சாதக பாதகங்களும் சபையோருக்கு விளக்கிக் கூறப்பட்டன. ஆண்டுக்கூட்டம் நடந்து அதில் Rommen நிர்வாகத்தின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்குமானால் நிர்வாகம் பதவியிழப்பதோடு புதிய நிர்வாகம் ஒன்றை தெரிவு செய்ய வேண்டிய நிலை Rommen வளாகத்திற்கு ஏற்பட்டிருக்கும். தவிரவும் Rommen நிர்வாகம் பதவியிழக்கும் பட்சத்தில் அன்னை தலைமை நிர்வாகத்திற்கு தலையாட்டிகளாக இருக்கும் Rommen நிர்வாக உறுப்பினர்களை அன்னை தலைமை நிர்வாகம் இழப்பதோடு பெற்றோரால் தெரிவு செய்யப்படும் ஜனநாயக விழுமியங்களை மதித்து செயற்படக்கூடிய தகமையுள்ள புதிய Rommen நிர்வாகத்தை ஏற்றுக்கொள்ளும் கட்டாய நிலைக்கு அன்னை தலைமை நிர்வாகம் தள்ளப்படுவதோடு Rommen வளாகத்தில் ஏற்படக்கூடிய ஜனநாயக நடைமுறையின் ஈர்ப்பினால் உந்தப்படும் ஏனைய அன்னை பூபதி வளாகங்களும் அன்னை தலைமை நிர்வாகத்திற்கு தலையாட்டிகளாக இல்லாமல் ஜனநாயக வழியிலே பயணிக்க ஆர்வம் கொள்ளும் என்பதும் அன்னை தலைமை நிர்வாகத்திற்கு கிலேசத்தை கொடுத்திருக்கிறது என்பதோடு அனைத்து வளாகங்களுக்குமான தேசிய ஆண்டு கூட்டத்தில் பயன்படுத்தக்கூடிய நான்கு வாக்குகளை Rommen வளாக நிர்வாகம் கொண்டிருப்பதால் அந்த நான்கு வாக்குகளை தான் நினைத்தபடி தனக்கு சாதகமாக அன்னை தலைமை நிர்வாகம் பயன்படுத்துவதற்கு முடியாத நிலை ஏற்பட்டிருக்கும் என்பதே உண்மை நிலையாகும். Rommen நிர்வாகத்தோடு பெற்றோர் அங்கத்தவர்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய தளங்களில் உள்ள சீர்கேடுகள் பற்றி சபையோருக்கு விளக்கமளிக்கப்பட்டது. வாட்ஸ்அப் மூலமோ வைபர் மூலமோ நிர்வாகத்தை அணுக முடியாத நிலையில் மின்னஞ்சல்களும் சீரற்ற நிலையிலேயே தொடர்ந்தும் வைக்கப்படுவதானது பெற்றோர் அங்கத்தவர்கள் நிர்வாகத்தோடு தொடர்பு கொள்வதை நிர்வாகங்கள் வேண்டுமென்றே தடுக்கின்றன என்பதோடு அன்னை தலைமை நிர்வாகம் மற்றும் Rommen வளாகத்துக்கான நிர்வாகங்களை நேரடியாக மின்னஞ்சல் மூலம் தொடர்பு கொள்வதற்கு பெற்றோர் அங்கத்தவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பெற்றோர் அங்கத்தவர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் தொடர்புகளுக்கான மூலங்களையும் நிர்வாகங்கள் தடை செய்து விடுவதானது பெற்றோர் அங்கத்தவர்களின் அடிப்படை உரிமைகளை மீறும் செயலாகும். வளாகத்தின் ஆண்டுக்கூட்டத்தை விரைந்து கூட்டும்படியும் ஆண்டுக்கூட்ட அறிவித்தலில் ஆண்டுக்கூட்டத்தில் இடம்பெறும் விடயங்களின் முழுமையான விவரப்பட்டியல் யாப்பு விதிகளுக்கமைய நேரகாலத்தோடு பெற்றோர் அங்கத்தவர்களுக்கு அறிவிக்கப்பட வேண்டும் எனவும் வளாகத்தின் தேர்தல் குழு மற்றும் ஆசிரியர்களின் பரிந்துரைகளுக்கு அமைவாகவும் பெரும்பான்மையான பெற்றோரின் ஆணையின்படியும் ஆண்டுக்கூட்டம் இணையவழியில் இல்லாமல் நேரடியாக மட்டுமே நடைபெற வேண்டும் எனவும் பெரும்பான்மையான பெற்றோர் அங்கத்தவர்களின் ஆணைக்கு இசைவாக Rommen வளாகத்தின் கட்டுப்பாட்டுக் குழு மீதும் Rommen நிர்வாகம் மற்றும் அன்னை தலைமை நிர்வாகம் ஆகியவை மீதும் நம்பிக்கையில்லா தீர்மானங்களும் ஆண்டுக்கூட்ட விடய நிரலில் உள்ளடக்கப்பட வேண்டும் எனவும் கோரிக்கைகளை பெற்றோர் அங்கத்தவர்கள் நிர்வாகத்துக்கு அனுப்பி வைக்க வேண்டுமென சபையோருக்கு அறிவுறுத்தப்பட்டு அதற்கான மாதிரி தகவலும் அறிவுறுத்தப்பட்டது. பெற்றோர் சார்பில் முன்னதாக அமர்த்தப்பட்ட சட்டவாளர் தொடர்பான விடயங்கள் இருபத்தி ஐந்து மூன்று இருபத்தி நான்கு முதல் உறங்கு நிலையில் வைக்கப்படுவதற்கான முடிவுகள் எட்டப்பட்டமை மற்றும் அதற்கான காரணங்கள் சபையோருக்கு தெளிவாக்கப்பட்டதோடு சட்டவாளரோடு தொடர்பில் இருந்த பெற்றோர் பிரதிநிதியை தவிர அவருக்கும் சட்டவாளருக்குமான மின்னஞ்சல் பரிமாற்றங்கள் தொடர்பான முழுமையான விவரங்கள் பெற்றோர் குழுவின் ஏனையவர்களுக்கு தெரிவிக்கப்படவில்லை என்பதும் பரஸ்பர நம்பிக்கையின் அடிப்படையிலேயே குறித்த பெற்றோர் பிரதிநிதியிடம் சட்டவாளர் தொடர்பான விடயங்கள் கையளிக்கப்பட்டிருந்தன என்பதும் சபையோருக்கு விளக்கிச் சொல்லப்பட்டதோடு சட்டவாளர் தொடர்பான விடயங்களை பெற்றோர் குழுவின் வேறு அங்கத்தவர்களிடம் கையளிக்க எடுக்கப்பட்ட முயற்சிகள் கைகூடவில்லை என்பதும் அதற்கான காரணங்களும் சபையோருக்கு விளக்கிக் கூறப்பட்டன. பெற்றோர் குழுவில் செய்யப்பட்ட விரிவாக்கம் மற்றும் மாற்றங்கள் தொடர்பில் சபையோருக்கு விளக்கமளிக்கப்பட்டது. ஏற்கனவே முன்மொழியப்பட்டிருந்த பெற்றோர் குழுவின் செயற்பாடுகள் செழுமையாக்கப்படுவதும் பெற்றோர் குழுவில் செயற்பட்டு கொண்டிருக்கும் சிலரின் வளாக அங்கத்துவம் நிறைவுறுவதால் தொடர்ச்சியாக இவ்விடயத்திலே பணியாற்றக்கூடிய புதிய இளைய பெற்றோரை உள்வாங்க வேண்டியதன் அவசியமும் ஒரு சேர அமைந்ததால் பரந்துபட்டளவில் விரிவாக்கம் செய்யப்பட்ட பெற்றோர் செயற்பாட்டுக்குழு அமைக்கப்பட்டு பெற்றோர் அங்கத்தவர்களுக்கான புதிய வைபர் தொடர்பாடல் தளமாக ஆபேதேகோ Rommen மேட்லெமர் என்ற தளமும் அமைக்கப்பட்டுள்ளமை பற்றி தெளிவான விளக்கங்கள் சபையோருக்கு அளிக்கப்பட்டன. இருபத்தி ஐந்து மூன்று இருபத்தி நாலு அன்றிலிருந்து உறங்கு நிலையில் வைக்கப்பட்ட இதுவரை காலமும் பெற்றோர் சார்பில் சட்ட ஆலோசனைகளை வழங்கவென அமர்த்தப்பட்ட சட்டவாளர் நிறுவனமான அட்வொகாட் ஃபீர்மா யொட் இனிமேல் Rommen பெற்றோர் அங்கத்தவர்களை பிரதிநிதித்துவப்படுத்த அவசியமில்லை என்பதை குறித்த நிறுவனத்திற்கு முறைப்படி அறிவிப்பது, செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பெற்றோர் பிரதிநிதியாகவும் பெற்றோர் சார்பில் சட்டவாளரோடு தொடர்பாளராகவும் இருந்து வந்தவர் இருபத்தி ஆறு நான்கு இருபத்தி நாலு அன்றிலிருந்து இந்த பொறுப்புகளிலிருந்து விடுவிக்கப்படுதல், விரிவாக்கம் செய்யப்பட்டு மாற்றியமைக்கப்பட்ட பெற்றோர் செயற்பாட்டுக்குழு இரண்டு ஐந்து இருபத்தி நான்கு அன்றிலிருந்து மேற்கொண்டு செயற்பாடுகளை கவனித்தல் போன்ற விடயங்களோடு Rommen வளாகத்தின் ஆண்டுக்கூட்டத்தை விரைந்து நடத்துவதற்கான ஜனநாயக அழுத்தங்களை தொடர்ச்சியாக முன்னெடுக்கும் பொருட்டு அனைத்து பெற்றோர் அங்கத்தவர்களை உள்வாங்கி செயற்படுவதே இனிவரும் காலங்களில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டியவை என்பதை சபையோர் உறுதியெடுத்துக் கொண்டனர். சபையோரின் சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் கேள்வி நேரத்தில் பதில் வழங்கப்பட்டதை அடுத்து அரச பதிவகத்தில் நிலுவையில் இருக்கும் புதிய நிர்வாகப் பதிவு தொடர்பான விடயங்கள் விளக்கிக் கூறப்பட்டன. தகுந்த காரணங்களெதையும் நேரடியாக குறிப்பிடாமல் பெற்றோரால் ஐந்து ஒன்று இருபத்தி நான்கு அன்று தெரிவு செய்யப்பட்ட நிர்வாகத்தை பதிவு செய்ய முடியாத சூழ்நிலை இருப்பதாக அரச பதிவகம் பொதுவாக அறிவித்திருந்ததை அடுத்து தகுந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணத்தை வினவியும் முடிவை மீள்பரிசீலனை செய்து புதிய நிர்வாகத்தை பதிவு செய்ய ஆவன செய்யுமாறும் பெற்றோர் செயற்பாட்டுக் குழுவால் அரச பதிவகத்திற்கு விண்ணப்பம் செய்யப்பட்டமை தொடர்பிலும் விளக்கப்பட்டது. மீள்பரிசீலனைக்கான முடிவு முப்பத்தி ஒன்று மூன்று இருபத்தி நான்கு மற்றும் பதினான்கு நான்கு இருபத்தி நான்கு ஆகிய தினங்களில் நடைபெற்ற பெற்றோர் செயற்பாட்டுக்குழு கூட்டங்களிலே எட்டப்பட்டிருந்தது. இதேவேளை அரச பதிவகத்தில் மேற்படி விடயம் நிலுவையில் இருப்பது நன்கறிந்தே இருபத்தி ஏழு நான்கு இருபத்தி நான்கு அன்று ஆண்டுக்கூட்டத்தை நடத்துவது என Rommen நிர்வாகம் முன்னதாக அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எனவே அதனை ஒரு காரணமாக காட்டி ஆண்டுக்கூட்டத்தை நிறுத்தியது வளாகத்தின் கயமைத்தனமான செயற்பாடு என்பதும் விளக்கிக் கூறப்பட்டதோடு இப்பொதுமக்கள் சந்திப்பு நிறைவுக்கு வந்தது. ஒத்த தரவோன் உயிர் வாழ்வான், மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். பொருள்: ஒற்றுமை போற்றுபவர் தவிர மற்றவர்கள் இறந்தவர்களாகவே கருதப்படுவர். வாய்மையே வெல்லும், மக்கள் குரல் ஒலிக்கும்.